கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 25/9/2025 வியாழக்கிழமை, புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். I'll be an enemy to your enemies and will oppose those who oppose you. Hallelujah. இந்த வசனத்தை படிக்கிறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆண்டவர் நம்ம மேலே அன்பு பார்த்தீங்களா, எவ்வளோ அன்பு வச்சுருக்கிறாரு. ஒரு வேளை நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யாராவது எழும்பி அவளை பேசும் பொழுதோ, அவளை அடிக்கும் பொழுதோ, அல்லாவிட்டால் காயப்படுத்தும் பொழுதோ, அவளுக்கு விரோதமாக தீதான வார்த்தைகளை பேசும் பொழுதோ, பெற்றோராகிய நமக்கு எந்த அளவிற்கு ஒரு வேதனை பாதிப்பு ஏற்படுத்துகிறது. முடிந்தால் நம்மால் முடிந்த அளவிற்கு எதிர்த்து நின்று அவளோடு கூட பேசுவோம், அவளை கடிந்து கொள்வோம், இல்லாவிட்டால் அவள் சண்டை போடுவோம். உலக பிரகாரமாக மனிதனாக இருந்திருந்தால், அல்லாவிட்டால் நம்முடைய மனுஷிக எண்ணத்தில் இப்படிப்பட்ட நினைவுகள் வருகிறது இயல்பு. கர்த்தருக்கு அதே போல தான் நம்முடைய பெற்றோருக்கு விரோதமாக யாராவது பண்ணி, யாராவது பேசி அவளை காயப்படுத்தவோ, இல்லைன்னா அவளை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள் பேசுவோ, அப்படி செஞ்சால் அவங்கள பார்க்குறதுக்கே நமக்கு பிடிக்கலை. என்னடா இப்படி இவங்களை நம்ம அப்பா அம்மா அப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு. ஒரு மனுஷனாகிய நமக்கே விதமான எண்ணங்கள் இருக்கும் பொழுது நம்மை படைத்த ஆண்டவர், அவர் தான் நம்முடைய பரம தகப்பன். அவர் சொல்கிறாரு, நம்மெல்லாம் அவருடைய பிள்ளைகளாக நினைக்கிறார், நம்மளெல்லாம் அவருடைய ஜனமாக நினைக்கிறதுனால சொல்கிறாரு, உன் சத்துருக்களுக்கு நான் சத்துருவாக இருப்பேன்ப்பா, உன்னை யாரெல்லாம் விரோதிக்கிறாங்களோ அவர்களுக்கு நான் விரோதியாக வருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமுள்ள ஆண்டவர் அவர். அதனால தான் ஆபிரகாமுக்கும் கர்த்தர் சொல்கிறார் ஆதியாகமம் 12:3, உன்னை ஆசீர்வதிக்குள்ள ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். I bless those who bless you and I will curse him who curses you. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல தான் ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா 30:20, அவர்களை ஒடுக்கின யாவரையும் தண்டிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். I will punish all who oppress them. கர்த்தருக்கு எண்ணாகமம் 24:8 ஆண்டவருடைய வார்த்தை, உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உங்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். May those who bless you be blessed and those who curse you be cursed. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சகரியா 2:8 உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணி தொடுகிறான். For whoever touches you touches the apple of his eye. Hallelujah. அன்புள்ள தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து பேசப்பட்ட சொல்லப்பட்ட சாப வார்த்தைகளை குறித்து கலங்கி திகைக்க அவசியமில்லை. கர்த்தர் பார்த்து கொள்வார். பிதாவே, இந்த நல்ல ராத்திரி நேரத்திலும் கர்த்தருடைய ஜனங்களாகி உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பின சகல கிளையில் அளிக்கப்பட்ட சாபமான வார்த்தைகளை முறியடித்து போட்டு கர்த்தர் எங்களுக்கு நிற்க.